தமிழ்நாட்டு மக்களே ஒட்டுமொத்த சாட்சியாக இருக்க மக்கள் பிரதிநிதிகளான எம்எல்ஏக்களை கூவத்தூரில் உள்ள கோல்டன் பே ரெசார்ட்டில் அடைத்து வைத்து அடாவடி செய்தனர் sasikala தரப்பினர். அதிலிருந்து தப்பி வந்த இரண்டு எம்எல்ஏக்களும் அங்கு நடைபெற்ற அடாவடிகளை வெளிப்படையாக கூறினர். இதையெல்லாம் மக்களால் பார்த்து கொண்டு கோபப்பட முடிந்ததே தவிர ஒன்றும் செய்ய முடியவில்லை. தமிழகத்தில் நடக்கும் இத்தகைய சட்ட விரோதங்களை கவனித்து கொண்டு இருக்கும் governor இவற்றையெல்லாம் பரிசீலித்து இவர்கள் கையில் தமிழகம் போனால் என்ன ஆகும் என்று சிந்தித்து ஆட்சியை கலைத்து மறுதேர்தலுக்கு உத்தரவிட வேண்டும் என்று பொதுமக்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் அதற்கு நேர்மாறாக sasikala ஆதரவு பெற்ற எடப்பாடி பழனிசாமியை ஆட்சி அமைக்க வருமாறு ஆளுநர் அழைப்பு விடுத்தார். இது அனைத்து தரப்பினரையும் அதிர்ச்சி அடைய வைத்தது. இந்நிலையில் ஆளுநர் vidhyasagarrao அவர்களின் இரு சகோதரர்களான ராஜேஸ்வர ராவ் மற்றும் ஹனுமந்த் ராவ் ஆகியோரின் அமெரிக்க வங்கி கணக்கில் தலா முன்னூறு கோடி ரூபாய் பணம் கடந்த வெள்ளிக்கிழமையன்று வந்துள்ளதை அமலாக்கத்துறை கண்டறிந்துள்ளது. இவை சசிகலா நடராஜனின் கேமேன் தீவுகளில் உள்ள ஹெச்எஸ்பிசி வங்கியிலிருந்து தமிழக ஆளுநரின் இரு சகோதரர்களின் டல்லாஸ் என்னும் அமெரிக்காவில் உள்ள ஊரில் இருக்கும் ஹெச்எஸ்பிசி வங்கி கணக்கிற்கு மாற்றப்பட்டுள்ளது. இதனால் பணம் தான் ஆளுநர் வாயை அடைத்து சசிகலாவின் பினாமி அரசை அமைத்துள்ளது என்று பேச்சு எழுந்துள்ளது. இதற்கான ஆதாரங்கள் ஒரு முக்கிய அரசியல் பிரமுகர் மூலம் விரைவில் வெளியாகும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.